மக்களே, இன்னைக்கு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்னென்னா உப்புமா. உப்புமால என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது? நமக்கு யாருக்குமே உப்புமா பிடிக்காதுல்ல. இவங்க என்ன உப்புமா சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த உப்புமா பேர் வந்து உடுப்பி உப்புமா. இந்த பாருங்க, கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கடுகு, உளுந்து, வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். உப்புமாவுக்கு தேவையான அளவு முக்கால் பங்கு எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து 3 பங்கு தண்ணி ஊற்றணும். கடலைப்பருப்பு போட்டிருக்கோங்க, பச்சை மிளகா போட்டோம். நீங்கள் ஒரு 2 பச்சை மிளகா போட்டால் போதும், காரத்துக்கு ஏற்றபடி. இந்த பாருங்கள், கருவேப்பிலை போட போகிறோம். இந்த பாருங்கள், வெங்காயம் போட போகிறோம். இந்த பாருங்கள், வெங்காயம் வெந்துருச்சுங்க, கண்ணாடி பதம். நான் என்ன பண்ணேன், 3 பங்கு தண்ணி எடுத்து சூடேற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி ஊற்றிட்டோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், உப்பு போட போகிறோம். உப்புமா அப்படின்னா ஒரு கல் உப்பு கூட தாங்க இருக்கணும். அப்போதாங்க அதோட ருசி செமையாக இருக்கும். இங்கே எல்லாமே ஒரு ரவைக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றுவீங்க, நான் 3 பங்கு தண்ணி ஊற்றுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ என்ன பண்ண போகிறோம், ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தண்ணியை சூடேற்றி விட்டுட்டு, சூடேற்றி இதில் விட்டுட்டு ரவா போட்டு கிண்டுனீங்கன்னா உப்புமா ரெடி. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மூடி வச்சிடணும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா மலர்ந்து போய் சூப்பராக இருக்கும் உப்புமா. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லைங்க. இதுக்கு தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி ஜீனி வச்சு சாப்பிட்லாம், கார சட்னி, சாம்பார், அதே மாதிரி பருப்பு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க உப்புமா. பொங்கல் எனக்கு பார்த்தோன்னா பொங்கல் ஞாபகம் வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பொங்கல் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்க, சாப்பிடுங்க. இந்த மாதிரி டேஸ்ட் இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. சாப்பிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைவுக்கு வாங்க. உங்களுக்காக உங்களிடமிருந்து விடைபெறுவது பரமேஸ்வரி.